ஜோதிடம் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க இருக்கிறது மேச ராசி. இந்த மேச ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வந்து சனி பகவான் வந்து பெயர்ச்சியாரார். அதாவது எண் கணிதப்படி பெயர்ச்சியாரார். இந்த எண் கணிதங்கிறது நம்ம ஜாதகம் பார்க்கறதுக்கு பொருத்தமான ஒரு விஷயம். வாக்கிய பஞ்சாங்கப்படிதான் திருநள்ளாறு கோவில்கள்ல இந்த சனிப்பெயர்ச்சி பரிகார பூஜைகள், பெயர்ச்சி சங்கல்பம், யாகங்கள்லாம் வந்து வாக்கியப்படி நடக்கும். இப்ப நடக்கிறது வந்து எண் கணிதப்படி பெயர்ச்சி நமக்கு வந்து பலன் கொடுக்கும். எப்படின்னா ஜாதக ரீதியாக நமக்கு வந்து பெயர்ச்சி மாறும்போது அந்த மாற்றங்கள் நம்ம சந்திக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கணும். அதுல வந்து தீமை பலன்களும் இருக்கும், நன்மை பலன்களும் இருக்கும். இப்போ இந்த மேச ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை சனி பகவான் வந்து ஒரு இடத்தை வந்து அடையும் போது அது ஏழரை சனி காலம் பிடிக்கும். அந்த மேச ராசிக்கு இப்ப மீன ராசியில பயிற்சி ஆவார். இந்த மீன ராசியில பயிற்சி ஆகும்போது மேசராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். ஒண்ணு மேசராசி அன்பர்கள்லாம் கொஞ்சம் தயக்கம், அதுல கொஞ்சம் பயந்தவங்க என்னடா ஏழரை சனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே, ஏற்கனவே நம்ம குடும்பத்துல ஏழரை ஓடிக்கிட்டு தான் இருக்கிற போல இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, பொருளாதார பிரச்சனை இருக்கு, இதுல ஏழரைன்னு ஒரு பிரச்சனை வரப்போதே சனி பகவான் பிடிக்க போறாராமே, எல்லாரும் சொல்றாங்களே, யூடியூப்லாம் பார்க்கும்போது அந்த தமிழ்லைன் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கும். நான் கூட உங்களுக்கு வந்து இந்த கண்ணீர் போடுற மாதிரி போட்டிருப்பேன். ஏன்னா மேசராசி அன்பர்கள் அழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். ஐம்பது சதவீதம் நற்பலனும் ஐம்பது சதவீதம் வந்து தீமை பலனும் கொடுக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். ஐம்பது சதவீதம் அப்படி எங்க தீமை நடக்க போகுது, ஐம்பது சதவீதம் நன்மை என்னங்க நடக்க போகுது, தீமைனா என்ன நன்மைனா என்ன? ஏன்னா சனி பகவான் யாரு அப்படின்னா நீதிமான்ங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் ஒருத்தரை கெடுக்கிறதுக்குன்னு மட்டுமே வரமாட்டார், அவர் கொடுக்கறதுக்கும் வருவார். அப்படி கொடுக்கிற நட்சத்திரமா நீங்க இருந்தீங்கன்னா அந்த மேசராசியில யோகம் தானே. இப்போ ஏழரை சனி காலம் ஒருத்தருக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா பெண்களுக்கு ஏழரை சனி காலங்கள்ல திருமணம் ஆகும், நல்ல விஷயம் பண்ணி வைப்பாரு. அப்ப சனி பகவானை ஏன் பார்த்து நம்ம பயப்படணும்? சனி பகவான் ஒரு நீதிமான், அவர்கிட்ட நம்ம வந்து நீதியா தர்மமா நியாயமா அவர் வந்துட்டார், வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி ஆயிடணும். வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும், நேர்மையா இருந்தா போதுங்க, சனி பகவான் உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டார். மேசராசி அன்பர்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களும் மேசராசி தான். அஸ்வினிங்கிறது கேதுவுடைய சாரம்.
பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய சாரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் பரணி நட்சத்திரத்துல தான் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரம் மட்டும் ஒரு பாதம் இருக்கும் மேச ராசியில. இது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திலே எதுல எந்த பாதத்தில் நீங்க பிறந்திருந்தாலும் மேச ராசி தான். சரி, இது மேச ராசிக்கு மட்டும் பொருந்துமா? ஏன்னா அந்த மேச மண்டலத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது மேச லக்கணமா இருந்தாலும் இது பொருந்தும் தானே. மேச ராசிக்கு மட்டும் நம்ம பார்க்கும், மேச லக்கணத்துக்கும் இது பொருந்தும். அப்படி நம்ம பார்க்கும்போது மேச ராசி மேச லக்கணத்துக்கும் சேர்த்தே நம்ம பலன் சொல்லலாம். இப்போ மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. எங்க இருந்து ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பாத்தி அப்படின்னா குரு பகவானுடைய வீட்டுல இருந்துதான் ஏழரை சனியை ஆரம்பிக்கிறார். அப்போ குரு பகவானுடைய நட்சத்திரத்துலதான் முதல்ல பூரட்டாதி நட்சத்திரத்துல உள்ள வரப்போறார். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துலதான் அவர் பயிற்சி ஆவார். அப்படி ஆகும்போது குருவுடைய நட்சத்திரத்துல குருவுடைய ராசியில சனி பகவான் பயிற்சி ஆகும்போது நன்மை செய்வாரா தீமை செய்வாரா மேச ராசிக்கு நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க. உதாரணம் ஒரு சின்ன கதை. ஒரு அசைவம் சாப்பிடக்கூடிய ஒருத்தர் ஃபுல் அசைவ பிரிவர், அவர் வந்து அசைவம் தான் சாப்பிடுவார், சைவத்தெல்லாம் ஓரம் கட்டிடுவார். அப்போ ஒரு பிராமணர் வீட்டுக்கு ஒரு பங்க்ஸ், பிராமணர் அவருக்கு ஒரு நண்பன், அவர் வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறார். அந்த இடத்துல அவர் சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கும்? சாம்பார் சாதம் இருக்கும், சாம்பார் ரைஸ் இருக்கும், கூட்டு பொரியல் இருக்கும். அவர் சாப்பிடக்கூடிய பொருள் ஒரு பொருள் கூட பிராமணர் வீட்டுல இருக்காது. அப்ப பிராமணர் நண்பர் சாப்பிட்டு தான் ஆகணும், சலிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்ப இந்த மீன ராசியில வரக்கூடிய சனி பகவான், அதாவது குரு பகவான் பிராமணர் வச்சுக்கிறோங்க, அந்த பிராமணருடைய வீட்டுக்கே சனி பகவான் வர்றார். அப்ப சனி பகவான் அவருடைய நட்சத்திரத்திலே முதல்ல ஆரம்பிக்கிற நான்காம் பாதத்துலதான் சனி பயிற்சியாக போறார். அப்போ குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் வருவதால் சனி பகவான் குரு பகவானை போல் இயங்க ஆரம்பிச்சிடுவார். அப்புறம் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவார். அதுக்கப்புறம் கடைசி அந்த அந்த மூ அந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள அடுத்த ரெண்டு ஆண்டு சனி பயிற்சி வரும்போது என்ன ஆகும், அடுத்து மேசராசிக்கு ஜென்மத்துக்கு வருவார். நான் அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்க்கலாம். இப்போதைக்கு அந்த குரு பகவான் வீட்டுல இருக்கிறதுனால மேசராசி அன்பர்களுக்கு தீமை ஐம்பது சதவீதம் சொல்லியிருந்தேன் இல்லையா? எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, இன்னொருத்தருடைய பொருளை வாங்கி நீங்க பயன்படுத்துறதுனால உங்களுக்கு அது தீமையாக முடியும். இப்போ வந்து நீங்க ஒரு ஃபங்க்ஷன் போறீங்க, உங்களுக்கு ரொம்ப நட்பு, ஆஹ் ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது நகை நட்டுலாம் போட்டு போகணும்னு ஆசைப்படுவோம். இல்லைன்னு ஒரு செயினோ இல்லை மூக்குத்தியோ தோடோ, பெண்கள் ரொம்ப ரொம்ப இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அப்படி வாங்கி போட்டு போயிட்டு அது காணாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை நான் அதிகமா கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு அவப்பேர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல வந்து ஒருத்தர் உங்க பக்கத்து வீட்லயோ உங்களுக்கு ரொம்ப பழகுனவங்களோ ஊருக்கு போறாங்க, இந்தாங்க இந்த சாவியை புடிச்சுக்கிறங்க, வீட்டை பார்த்துக்கிறங்க, நான் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்க நட்பு வகையில நம்பி நீங்க சாவியை வாங்கும் போது அந்த வீட்டுல யதார்த்தமா ஒரு களவு போயிருக்கும். தலைவலி யாருக்கு? ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையில நீங்க உள்ள போறதுனால உங்களுக்கு தலைவலி அதிகமாக இருக்கும். இதுல மட்டும் நீங்க ஜாக்கிரதையா கவனமா இருந்துக்கிறீங்க. அதே போல வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் பொறுப்பு ஏத்துக்கிறேன், இந்த விஷயத்துக்கு நான் பொறுப்பு ஏத்துக்கிறேன், அந்த பொறுப்பெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீங்க உங்களுடைய வேலையில உங்களுடைய குடும்பத்துல பொறுப்போடு இருந்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சிறு சிறு மனவேதனையும் தலைவலியும் வராமலே போயிருங்க. இதாங்க அந்த தீமை பலன் ஒரு ஐம்பது சதவீதம். மற்றபடி பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. நன்மை என்னங்க? ஐம்பது சதவீதம் நன்மை என்ன அப்படி கிடைக்க போகுது அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். ஏன்னா குரு பகவான் வீட்டுல வர்றாரு. திருமணம் நடக்காதோன்னு நினைச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுடைய இல்லத்துல கெட்டி மேல வாத்தியம் முழங்கும், சத்தம் கேட்கும், மங்கள வாத்தியம் ஒலிக்கும். கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு மேசராசி அன்பர்களுக்குன்னா ஏதேனும் ஒரு வழியில தொழில் அமைச்சு கொடுத்து கடனை சரி பண்ணுவாருங்க. கடன் சும்மா குறையும். உடல் நோவு இருக்கு, பிரச்சனை இருக்கு, தீராத பிரச்சனை, உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கமே எங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பார். குழந்தை பாக்கியம் நீங்க எதிர்பார்க்கலாம் மேசராசி அன்பர்கள். தொழில் முடக்கமா இருக்கு, மந்தமா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு தொழில்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறது சனி பெயர்ச்சி வேலை செய்யும். தொழில் ஓகோன்னு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறதுங்க, அவ்வளவுதான். அதாவது எது ஏறுமுகமா இருக்கோ அவங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் மட்டும் போதும். கவனமான எச்சரிக்கையோடு நம்ம வந்து இப்ப இவ்வளவு நாள் வந்து ஒரு ப ஒருத்தரை நம்பி நம்ம வந்து பணத்தை கொடுத்து இது போய் பேங்க்ல போடுப்பான்னு சொல்லியிருப்போம். இனிமே வரக்கூடிய இந்த ரெண்டு ஆண்டுகள் நீங்களே அந்த வேலையை செய்யுங்க. அதாவது தானம் தர்மம் பண்ணாலே போதுமான விஷயம். மேசராசி அன்பர்களுக்கு விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும் போதுமான விஷயம். இந்த ஏழரை சனி காலம் உங்களுக்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஏழரை சனி காலமாகத்தான் போகுது. அதனால மற்ற இதெல்லாம் பார்த்து பயப்பட வேணாம். ஏழரை சனி ஆரம்பிக்குதே, நம்ம என்ன பண்ண போறோம் அதை நினைச்சாலே, ஏன்னா சனி பகவான் ஏழரை சனி தானுங்க. ஏழரை சனி உங்களை என்னங்க பிடிச்சு பிழிஞ்சா போட்டுரும். நம்ம படாத கஷ்டமா? இதுக்கு முன்னாடி எல்லாம் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருப்போம். இந்த பகவான் வந்து நம்மளை கஷ்டப்படுத்துவாரா? பகவான் நன்மை தான் செய்வார். நீங்க பகவான் வந்ததுக்கு அப்புறம் யாரையாவது கெடுக்க நினைச்சாலோ யாரால அழிக்க நினைச்சாலோ கண்டிப்பா சனி பகவான் உங்களுக்கு தண்டிப்பார். அது உண்மை.
இந்த ஏழரை சனியை கண்டு மேசராசி அன்பர்களே கொஞ்சம் கூட கலங்க வேண்டாம், நன்மை மட்டும் நடக்கும். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.